பாவக்காய் சாம்பார் வைக்கும் போதே நீ இங்கே வருவன்ட்டு, அதனால தான் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் செஞ்சேன். சரி உக்காரு சாப்பிடுவேன். இந்தா.
ஏன் ராணி இன்னும் ரெண்டு வைக்கிறது தானே?
பெரியப்பாக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம். சாப்பிட்டேங்க, முதல்ல அதை சாப்பிட்டோம், அப்புறம் வைக்கிறேன். பெரியப்பா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும், ஒரேடியே நிறைய போட்டால் சாப்பிடவே தோணாது பெரியப்பா. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அதனால இதை சாப்பிட்டு அப்புறம் வச்சுக்கிறேன். என்ன பெரியப்பா? இதுல மட்டும் நல்லா தெளிவா இருடா. சாப்பிட்ற விஷயத்துல மட்டும் உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது சதீஷ.
சதீஷே அதே மாதிரி தான் படிப்போம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு படிச்சிக்கலான்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாதான் படிக்கணும்னு தோணும். எல்லாத்தையும் ஒரேடியாக எடுத்து வச்சு படிச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் படிக்கவே தோணாது, எதுவும் மண்டையிலையும் ஏறாது.
நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் பெரியப்பா. அதனால தான் பெரியப்பா இப்பெல்லாம் ஒழுங்கா படிக்கிறேன்.
சரி சரி, ஒழுங்காக படிக்கணும். உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்காக தான். என்னதான் விளையாட்டு எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டு இருந்தாலும் படிப்புலேயும் ஒரு சைடு கவனம் இருக்கணும், புரியுதா?
ஆ புரியுது பெரியப்பா. சோனி இன்னுமா முடிக்கல நீ? நீ முஸ்லியா பூமாரி?
அவள் போடுவா போடுவா, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இல்லை, காலைல விடிய விடிய கூட போடுவா, ஆனால் முடிக்க மாட்டாள்.
வேலையை மட்டும் நீ பாரு என்ன. இரு பூமாரி, அவ்வளோதான் லாஸ்ட்டு ஸ்டெப்பு முடிக்க போகிறேன். சரி சோனி.
விநாயகர் சிலையை அப்பயே நான் எங்கே வைக்க சொன்னேன் சோனி உன்கிட்ட? மேலே கபோர்டில் வைடினா அப்படியே மேலே பரன் மேலேயே போட்டுருக்க, கபோர்டு உள்ளே வைக்காமல். அந்த ஸ்லாப்பில் இருக்க மொத்த டஸ்ட்டும் இந்த விநாயகர் சிலையில தான் இருக்குது. துடைக்கிறேன் துடைக்கிறேன், அப்போ கூட எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாரு.
வெட்டியாக தானே இருக்க, காலேஜுக்கு போனதுலேருந்து ஒன்றுத்தையும் படிக்கிறது கிடையாது, அதை தான் வச்சு வை.
பூமாரி அவள் இப்படி தான் போட்டுகிட்டே இருப்பா. வா நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லாம்.
முடிச்சுட்ட, நீ ஓவரா சீன் போடாத. நீ வாங்க போய் சாப்பிடலாம். பெரியம்மா சாப்பிட சாப்பிட சாப்பிடணும்னு தோணியே இருக்கு பெரியம்மா. அம்மா செஞ்சு இவ்வளோ டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது, எப்படி பெரியம்மா? அம்மா செஞ்சு அப்படியே லப்பர் மாதிரி இது பெரியம்மா, இழுக்க கூட முடியாது தெரியுமா கையால அதை. ஏண்டா அவ அப்படியா செய்யறா? இரு இரு சொல்றான் அவகிட்டே. அம்மா சும்மா சொன்ன பெரியம்மா, அம்மா நல்லா சொல்லாதீங்க.
அவ்வளோ பயம் இருக்கிறவன் அமைதியாக சாப்பிடணும்.
இருக்கும் இருக்கும் இரு அம்மா கிட்டே போய் சொல்கிறேன். எப்படி தான் மூக்கு வேத்துதுன்னு தெரியல. நாங்கள் மேலே உட்காந்து இவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருந்தா இவர் எப்போ வந்தாருன்னு கூட தெரியல. வந்தவொடனே சாப்பிட இறங்கிட்டேன். சாப்பிட்றதுல மட்டும்தான் குறியா இருக்க, வேற எதுக்கும் நீ லாக்கே கிடையாது. பூமாரி அக்கா நீயும் இங்கே தான் இருக்கியா? வா வா, பெரியம்மா செஞ்சது செம்மையா இருக்குன்னு தான் சொன்னேன். அதுக்காக அம்மா செஞ்சது நல்லா இல்லைன்னா சொல்ல. வாங்க சாப்பிடலாம். பரவாயில்லம்மா, இன்னைக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கு. நீ எப்பயும் சுட்டா ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சொல்வீங்க சொல்வீங்க, இதுவும் சொல்வீங்க, இதுக்கு மேலேயும் சொல்வீங்க. மெனக்கெட்டு பிள்ளைங்களை நல்லா சாப்பிட்ணுன்ட்டு பார்த்து பார்த்து செஞ்சா குறைய கண்டுபிடி.